ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே இருபதாம் தேதி திங்கக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங்கெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேக் ஓவர் பண்ண போகிறது ரவியும் ஸ்ருதியும். ரவியும் ஸ்ருதியும் ஒரு சூப்பரான கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து வந்து மீனாக்கு கோயிலில் வந்து தாலி கட்டினாங்க இல்லையா, அப்போ ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை லேமினேட் பண்ணி கிஃப்டாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு முத்துவும் மீனாவும் செம ஹாப்பி ஆயிடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குடா, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. எல்லார்ட்டையும் அந்த ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. ரோகிணியோட முகத்தையும் விஜயாவோட முகத்தையும் போகிற போக்க பார்க்கணுமே, அடேங்க அப்பாண்ணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இப்போ இந்த கப்பலை பற்றி நீங்கள் எல்லாருமே பேசுங்க, எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்றதை வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு மனோஜை வந்து பேச சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி என்ன பேச வேண்டியது இருக்குது, திருமண நாள் வாழ்த்துக்கள் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஒரு வருஷமாக இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, அவங்கள பற்றி நீங்களாம் என்ன புரிஞ்சிட்ருக்கீங்கன்றதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வீடியோ வந்து எடுக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மெமரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து எனக்கு தான் வந்து thanks சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னால் தானே வந்து இவங்க கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ ஓடி போனதுனால தான்டா எங்கள் கல்யாணம் நடந்தது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஆனால் இருந்தாலும் அதனால தானே நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக சேர்ந்துருக்கீங்க, அதனால் வந்து நீங்கள் எனக்கு தான் வந்து thanks சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைன்னா இவனுக்கெல்லாம் வந்து யார் பொண்ணு கொடுப்பாங்க, இவனுக்கெல்லாம் கல்யாணமே ஆயிருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு மனோஜ். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து திட்டுறாரு, ஏன்டா உனக்கு நல்ல விதமாக எதுவும் சொல்லவே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு தான் நான் உண்டு என் பே நான் பாட்டு என் கேக் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நீங்கள் தானே சொல்லு சொல்லுன்னு சொன்னீங்க, நான் சொன்னது நிஜம் தானே, இவன் வந்து வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு குடிச்சிட்டுலாம் இருந்தான், இவனுக்கு வந்து யார் பொண்ணு கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி ஓகே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேடம் ரோகிணியை வந்து கேட்குறாங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, முதல்ல வந்து நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புருஷன் வந்து திருந்தி நல்லபடியாக இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட கையில் தான் இருக்குது. ஆனால் முத்துக்கு அந்த கவலைலாம் எதுவுமே கிடையாது, அவர் யாரை வேணால் அடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், அவர் வந்து யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. மீனாவும் அவங்கள வந்து எதுவுமே கேட்கறதில்ல, முத்து வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் வந்து பண்ணிட்டுருக்காரு. மேபி நெக்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிலையாவது முத்து வந்து நல்ல விதமாக திருந்திருக்கிறாரா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரோகிணி. பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏண்டா அண்ணாமலை இந்த பொண்ணு வந்து புகழுதா இல்லை வந்து திட்டுதானே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாட்டி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி என்ன எண்ணத்தில் சொல்லியிருப்பாங்க நம்மளுக்கு தான் நல்லாவே தெரியுமே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவை வந்து பேச சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து பேசுகிறாங்க, ஆமாம் ஆமாம், இதில் நான் வந்து சொல்கிறதுக்கு வந்து என்ன இருக்குது, ஒன்று வேணால் சொல்லலாம், நல்லா ஜாடிக்கேற்ற மூடின்னு வேணால் சொல்லலாம். இவனோட குணத்துக்கு தகுந்த மாதிரியே இவளும் வந்து சேர்ந்துருக்கா. அவன் அவன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கான். இவளும் வந்து எதுவுமே கேட்டுக்கிறதில்ல. ஆனால் என்னன்னு தெரியல, இவ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அதை மட்டும் அவன் வந்து கரெக்டாக பண்ணிடுறான். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து அவள் சொல்கிறதுக்கெல்லாம் மண்டைய மண்டையை ஆட்டிகிட்டு இருக்கான். மற்ற விஷயத்துலலாம் அவன் போக்கில் அவன் வந்து என்ன வேணால் பண்ணுறான் செய்கிறான் எல்லாம் இருந்தாலும் ஏதோ இவ பேச்சுக்காவது வந்து கட்டுப்படுறானேன்னு சொல்லிட்டு நினச்சிக்க வேண்டியது தான். அந்த விதத்தை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரவாயில்லன்னு வேணால் சொல்லிக்கலாம், மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விஜயா வந்து இப்படி சொன்னதை கேட்டு மீனாக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருத்தமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு ஆஹா ஃபஸ்ட் டைம் இவங்க இப்படி சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஹாப்பி தான் ஆகுது. ஆரம்பத்தில் திட்டுற மாதிரி தான் திட்டுறாங்க மீனாவை வந்து. ஏன்னா இவ வந்து பார்த்தீங்கன்னா இவளால் தான் வந்து இந்த தெருவுக்கே எங்கள் குடும்பம் வந்து ஃபேமஸ் ஆகிடுச்சு. வாசலில் பூக்கடை வச்சாலும் வச்சா எல்லாருக்கும் இவளை வந்து தெரியுது. இவன் வந்து ஒரு மலத்துக்கு பேசினா அவள் வந்து ஒரு ஜானுக்கு பேசுகிறா. ரெண்டு பேருக்கும் வந்து எதில் ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, வாயில வந்து நல்ல ஒற்றுமை இருக்குது. ரெண்டு பேரும் ஆளாளுக்கு சலிச்சவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாம் விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாட்டியும் அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பாட்டி வந்து மீனாவை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. அண்ணாமலையும் அதை தான் சொல்கிறாங்க, நான் பண்ணதுலேயே நல்ல விஷயம் இதுதான். அதாவது வந்து நான் ஒரு கட்டத்தில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தப்போ அதை வந்து நான் யோசிச்சு தான் எடுத்தேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையே சந்தோஷமாக ஏற்றுட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் வந்து நல்லது செஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிட்டு அழகாக அவங்களோட லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அண்ணாமலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவி வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முத்து வந்து முதல்ல இருந்து முத்துவே கிடையாது, நிறைய விஷயத்தில் வந்து மாறியிருக்கான். அன்னைக்கு ஒரு நாள் பார்க்குறேன் மாடியில் நின்று பால் குடிச்சிட்டு இருக்கான். தலைவன் வந்து என்ன குடிப்பான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்தளவு வந்து அவன் மாறியிருக்கான்னா அதுக்கு ஒரே ரீசன் வந்து அண்ணி தான் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறாரு நம்மளோட ரவி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை பேச சொல்லும்போது ஸ்ருதியுமே அதான் வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத்துவோட கேரக்டரை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அவர் வந்து அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து செய்வார். ஆனால் இப்படி ஒரு கேரக்டரோட வாழ்கிறதுன்றது பெரிய விஷயம். நானாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா எப்பயோ பிரிஞ்சு போயிருப்பேன். ஆனால் மீனா வந்து இதையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு முத்துவோட வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆக்சுவலாக மீனாக்காக நான் கொஞ்ச நாள் வருத்தப்பட்டிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை. இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்காங்க. மீனாக்காகவே நான் இதை வந்து பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து என்னோட கூட பிறக்காத சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மீனா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க ஸ்ருதி. மீனாவுமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்தூட்டை வந்து கேட்குறாங்க, நீ வந்து என்ன நினைக்கிற அண்ணியை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நான்லாம் இப்படி இருப்பேனான்னு எனக்கே தெரியாது, இப்போல்லாம் என்னை பார்த்தாவே எனக்கு பிடிக்குதுன்னா அதுக்கு ரீசன் வந்து மீனா தான். நான் எனக்கு தோணுனதை செய்வேன், எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து பேசுவேன். ஆனால் என்னையும் வந்து ஒருத்தி வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சுருக்கான்னா அது வந்து மீனா தான். எப்படின்னே தெரில எனக்கு, இதெல்லாம் எப்படி சொல்கிறதுனே தெரியல. என்னோட லைஃபும் இப்போ வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது, எனக்கும் எனக்கே என்னை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மீனாட்ட வந்து கேட்குறாங்க. மீனாவுமே அதை தான் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு கட்டத்தில் இவரை கல்யாணம் பண்ணிக்கும் போது எப்படி இவரோட வாழ்கிறது அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து அவ்வளோ யோசித்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து இப்போது என்னோடய லைஃப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன எனக்காக இவர் வந்து எவ்வளவோ விஷயம் வந்து பண்ணியிருக்காரு, எனக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து கொடுத்துருக்காரு, இதுதான் மீனா அப்படின்ற மாதிரி வந்து எல்லார்ட்டையுமே வந்து காட்டியிருக்காரு. அது எல்லா விதத்துலையும் நான் வந்து சந்தோஷம்தான் படுறேன். இவருக்குன்னு சில கெட்ட பழக்கம்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் அதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே வந்ததில்லை. இவரோட லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு நானும் எத்தனையோ தடவை கேட்டுட்டேன். என்கிட்ட எல்லாத்தையுமே இவர் வந்து சொல்லிடுவார், ஆனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல மாட்டேன்றாரு. அதனால அந்த விஷயத்தை எப்போ இவர் சொல்கிறாலோ அப்போ தான் இவர் முழுசாக என்னை பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டதா அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா வந்து இப்படி சொன்னதுமே அண்ணாமலையோட முகம், விஜயாவோட முகம், மனோஜோட முகம், மூணு பேரோட முகமுமே மாறி போயிடுது. கூடி சீக்கிரம் வந்து அந்த உண்மை என்னன்றதை கண்டிப்பாக மீனா கிட்ட வந்து முத்து வந்து சொல்லிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். மீனா வந்து இன்றைக்குமே அதை தான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. அவரோட லைஃப்பில் அவர் இப்படி இருக்காருன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஸ்ட்ராங்காக ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் வந்து அவரை பாதிச்சிருக்கு, அதனால தான் அவர் வந்து இந்த மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. விஜயா வந்து திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க. அதை விட மனோஜ் பயங்கரமாக முழிக்கிறாரு. அநேகமாக மனோஜ் பண்ண ஏதோ ஒரு தப்பு வந்து முத்து மேலே பழியாக வந்து விழுந்திருக்கு. அது வந்து இன்னும் விஜயாவுக்கு வந்து தெரியல. அதனால தான் முத்து மேலே விருப்பம் வந்து கொட்டுறாங்க விஜயா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. என்ன விஷயம் நடந்திருக்குன்றத மீனா கிட்ட முத்து சொல்லும் போது தான் நம்மளுமே தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு கூட முத்து என்ன தெரியுங்களா சொல்றாரு அப்படின்னா, நீ எப்போவுமே எனக்கு முக்கா பொண்டாட்டியாக தான் இருக்க முடியும், முழு பொண்டாட்டியாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து சந்திராவை பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா பேசட்டும் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து சந்திரா வந்து பேச போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சத்யா வந்து கையில் கிஃப்ட்டு மாலை இதெல்லாம் வாங்கிட்டு உள்ளே வந்து என்ட்ரு ஆகுறாங்க. அதோட வந்து அவரை பார்த்ததுமே முத்து வந்து கோவப்படுறாரு. இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி வந்து நாளைக்கு வந்து சத்யாட்ட வந்து முத்து வந்து ஏதாவது சத்தம் போட்டு விட்டுறாரா, இல்லை மீனா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனில் ஏன் பிரச்சனைன்ட்டு அமைதியாக போறாரான்றதை நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.